Praise Lord. கர்த்தர் நல்லவர். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே என் அன்பின் வாழ்த்துதலை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலும் நாம் தியானிக்க போகும் வேத வசனம் சங்கீதங்களின் புத்தகம் முப்பத்தி நான்கு ஐந்து. அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்பட்டு போகவில்லை. ஆமேன். அவர்கள் யார்? தாவீது சொல்லும் அவர்கள் யார்? தாவீது சொல்லும் அவர்கள் தேவனை நோக்கி பார்த்தவர்கள். அவர்கள் கர்த்தரை நோக்கி பார்த்ததினால் தேவனுடைய பிரசன்னம், அவருடைய மகிமை தேவனை நோக்கி பார்த்தவர்களை பிரகாசம் அடைய பண்ணினது. தேவனுடைய மகிமையின் பிரசன்னம், அந்த பிரகாசம் அவரை நோக்கி பார்த்தவர்களை வெட்கப்படுத்தவில்லை என்று தாவீது எழுதியிருக்கிறதை நம்ம பார்க்க முடிகிறது. இப்ப சொல்லலாம், நாம் எதை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறோம்? பிரச்சனையா, மனிதர்களையா, தேவைகளையா? இல்லை, தேவை இல்லாதவைகளையா? நாம் எதை நோக்கி பார்க்கிறோம்? நம்முடைய பார்வை எங்கிருக்கிறது? நம்முடைய பார்வை, நம்முடைய கவனம் எதற்கு நேராய் திருப்பப்பட்டிருக்கிறதோ அதுதான் நம்மை நிரப்பும் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. ஒருவேளை இந்த நாட்களில் நீங்கள் வெட்கத்தை அனுபவித்துக் கொண்டிருப்பீர்கள் என்று சொன்னால், உங்களுடைய கவனத்தை, உங்களுடைய பார்வையை கர்த்தருக்கு நேராக திருப்பும்போது, அவரை நோக்கி பார்க்கும் பொழுது உங்கள் முகங்கள் பிரகாசம் அடையும். உங்கள் முகங்களை பிரகாசமடைய பண்ணின தேவன் ஒரு நாளும் உங்களை வெட்கப்படுத்தி வெட்கப்படுத்த விடுவதில்லை என்று இயேசுவின் நாமத்தினாலே நான் மனதார வாழ்த்தி உங்களை ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.